Serial எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் மெகா சீரியல் எடுக்கிறதுனா இன்னும் கஷ்டம். அந்த மாதிரி ஆயிரத்தி முந்நூறு எபிசோட்களை கடந்து ஓடிட்டு வர்ற மெகா சீரியல் தான் வாணி ராணி. ராதிகாவோட மகளா இந்த சீரியலை நடிச்சிட்டு வரவங்க தான் பேபி நேகா. இவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பேபி நேகா கேரளாவில் இருக்க சாலக்குடியில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது கேரளாவாக இருந்தாலும் வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். நேகா சீரியலுக்கு வர காரணம் இவங்களோட அப்பா தான். இவர் நேகாவோட ஃபோட்டோவை வெப்சைட்டில் போட்டிருக்காரு. இதை பார்த்த நிறைய டேரக்டர்ஸ் சீரியலில் நடிக்க இவங்கள அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இவங்க நடிப்பை பார்த்த டேரக்டர் பிள்ளை நிலா சீரியலில் லீடிங் ரோலில் நடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் அதே சீரியல் கம்பெனியோட பைரவி சீரியலில் முதன் முதலாக நடித்தாங்க. இந்த சீரியலில் அம்மன் வேடம் போட்டு நடிச்சிருந்தாங்க நேகா. அதுக்கு பிறகு பிள்ளை நிலா சீரியலில் லீடிங் ரோல்லையும் நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலில் இவங்களோட நடிப்பு ஒரு புதுமுக நடிகை மாதிரியே இருக்காது. நேகா ரெண்டாயிரத்தி பதினான்கில் சன் குடும்பம் அவார்ட்ஸில் best child actress award win பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேகா த எல்லோ ஃபெஸ்டிவல்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயும் நடிச்சிருக்காங்க. இந்த short film golden award win பண்ணியிருக்கு. இதில் இவங்களோட ஆக்டிங்கை பார்த்து யூஎஸ்ஏல இருந்து இவங்களுக்கு அவார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டு ஜாக்சன் துரை பட இயக்குனர் நேகாவுக்கு ஜாக்சன் துரை படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு. இதில் இவங்க நடிகர் சத்யராஜோட மகளாக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்த பலர் நேகாவுக்கு கால் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நேகா நல்லா டிராயிங் வரைவாங்களாம். அதோட இவங்க ஒரு கிளாசிக்கல் டான்ஸரும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.